Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. Vijay 61 team செம்ம அப்செட்ல இருக்காங்களாமா. விஜய் 61 ஷூட்டிங் ஸ்பாட் அப்ப விஜய் நடிச்சிட்டு இருந்தப்ப அவரை யாரோ புகைப்படம் எடுத்து அதை இணையதளத்துல வெளியிட்டு இருக்காங்களாமா. அதனால அந்த படக்குழு செம்ம அப்செட்ல இருக்காங்களாமா. மேலும் இந்த இஷ்யூ வராம இருக்கிறதுக்காக படக்குழு என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க, இந்த மாதிரி பண்றவங்க யாரு அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்க போறாங்க அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். ஸ்ரீ தேனாண்டாள் பிலிம்ஸ் நிறுவனம் பிரம்மாண்டமா தயாரிச்சிட்டு இருக்கிற தன்னோட 100வது படமா உருவாக்கிட்டு வருது. AR Rahman இசையில விஜய் அட்லி கூட்டணியில உருவாக்கிட்டு வரும் விஜய் 61 படத்தோட படப்பிடிப்பு தற்போது யூரோப்பியன் கண்ட்ரில நடந்துட்டு வருது. இந்த படத்துக்கு விஜய்க்கு ஜோடியா காஜல் அகர்வால், சமந்தா, நித்யா மேனன் ஆகியோரும் நடிக்கிறாங்க. சத்யராஜ், எஸ்.ஜே. சூர்யா, சத்யன், வடிவேலு உள்ளிட்டோரும் இந்த படத்துல நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பு தற்போது யூரோப்பியன் கண்ட்ரில நடந்துட்டு வருது. இந்த நிலையில இந்த படத்தோட காட்சிகள் இணையதளத்துல வெளியாகி படக்குழுவினருக்கு செம்ம பீதியை கிளப்பியிருக்காமா. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி விஜய் காஜல் அகர்வால் ஆடிப்பாடும் பாடல் படமாகும் காட்சியும் வீடியோவா வெளியே வந்தது. அதைத் தொடர்ந்து நேற்று விஜய் சம்பந்தப்பட்ட காட்சி இடம்பெறும் புகைப்படம் ஒன்றும் இணையதளத்துல வெளியாகி இருக்கு. இந்த புகைப்படத்துல விஜய் வேஷ்டி சட்டை போட்டுக்கிட்டு ரொம்ப பவ்யமா நின்றுட்டு இருக்கிறது போல காட்சி இருக்கு. இப்படியா அடுத்தடுத்து படத்தை பத்தின காட்சிகள் வெளியாகிறது படக்குழுவினருக்கு மிகவும் அதிர்ச்சியில ஆழ்ந்திருக்காங்களாமா. தொடர்ந்து விஜய் ரசிகர்கள் பண்ணும் இது போன்ற ஆர்வக்கோளாறு படத்துக்கு மிகவும் பாதிப்பு வரும் அப்படின்னு விஜய் மற்றும் அட்லி படக்குழுவினர் செம்ம அதிருப்தியில இருக்காங்களாமா. ஏற்கனவே விஜய் சூளம் வச்சு ஒரு புகைப்படம் வெளிவந்தது, அது கோர்ட் வரைக்கும் போற நிலைமையும் ஏற்பட்டது. மீண்டும் மீண்டும் ரசிகர்களால இப்படி நடக்கும் விஷயம் படத்தோட ரகசியம் வெளியே போய்விடுமோ அப்படிங்கிற அச்சத்துல இருக்காங்களாமா படக்குழு. எனவே இனிமேல நடக்கும் படப்பிடிப்புகளுக்கு நிறைய பாதுகாப்பும் கட்டுப்பாட்டையும் படக்குழு வைக்க போறதா செய்திகள் வெளியே வந்திருக்கு. இந்த செய்தி பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம Tamil Mithran சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.